இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, எதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும், எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா இருக்கும்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்கள் ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு, அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விருச்சிகம் காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கேட்ட நட்சத்திரம் மூன்றாவது நட்சத்திரமா வரும் விருச்சிகத்துல, சரிங்களா? எப்பவுமே விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா போல்டா தைரியமா எல்லா காரியத்திலையும் இறங்கி செய்கின்ற ஒரு தன்மை இவங்ககிட்ட இருக்கும். ஒரு பெண்ணா, அதாவது விருச்சிகத்துல பிறந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் இந்த ஆணுக்கு சமானமான ஒரு போல்டா ஒரு டெசிஷன் மேக் பண்றது, ஒரு காரியத்துல இறங்கி செயல்படுறது, ஒரு ஆலோசனை சொல்றது, இது எல்லாமே வந்து ஒரு பெண்ணானவள் ஆண்களுக்கு சமம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கின்ற ஒரு நபரா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கோவம் கொஞ்சம் நல்லாவே வருங்க இவங்ககிட்ட. நியாயமான விஷயத்துக்காக தான் கோவப்படுவாங்க. ரெண்டாவது ஒரு கட்டத்துக்கு மேல என்னன்னா, ஒன்ஸ் கோவம் வந்துச்சுன்னா வார்த்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது தேள் கொட்டுற மாதிரி நறுக்கு நறுக்குன்னு கேட்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் இவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா விருச்சிகத்துல அந்த சிம்பிளே பார்த்தீங்கன்னா ஒரு தேள் சின்னம் இருக்கும். அதே மாதிரி அன்பும் பாசமும் சரி இவங்க காட்டுற மாதிரி யாரும் காமிக்க முடியாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த அன்பையும் பாசத்தையும் வாரி வழங்குறதும் இவங்க தான். ஒன்ஸ் நீங்க இவங்களை வந்து ஏதாச்சும் நீங்க இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாலோ, இவங்க நீங்க ஏமாத்திட்டாலோ, அதை வந்து காத்திருந்து, அதாவது காலம் வரும் வரை காத்திருந்து பழி வாங்கக்கூடியவங்க இவங்க தான். ஸோ அந்த இரட்டை குணமும் இவங்க கிட்ட இருக்கும். அப்போ மற்றவருடைய நம்பிக்கைக்கு இவங்க பாத்திரமா இருப்பாங்க. ஆனா இவங்க நம்பிக்கை நீங்க உடச்சிட்டீங்கன்னா இவங்க யாரா இருந்தாலும் இவங்க ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட விருச்சிகம் கேட்டையில பிறந்தவங்களுக்கு, ஏன்னா புத்திசாலி, கேட்டேன்னு அப்படின்னாவே புதனுடைய நட்சத்திரம், அங்க புத்தி கூர்மையும் இருக்கும், தைரியமும் இருக்கும் அந்த இடத்துல. அப்போ இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குங்க? அதாவது ராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல சூரியன் வந்து வலுத்து இருக்கிறது சிறப்புங்க. கூட புதன் நட்சத்திர அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் சேர்ந்து இருக்கிறது சிறப்புங்க. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க வேலை ரீதியாக எடுக்க போகின்ற எடுக்கின்ற காரியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு சைட்ல முடியும். ஏன்னா கூட கேது இருக்காரே, கேது ஏதாச்சும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. சிம்மத்துல இருக்கக்கூடிய கேது நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை கொடுப்பார். ராகு சிம்மத்துல இருக்கிறது தான் பிரச்சனை. கேது சிம்மத்துல இருக்கும்போது அரசு வழியில ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். அரசாங்கத்தின் மூலமாக உதவிகள் தற்போது கிடைக்கும். இதனால் வரைக்கும் நீங்க வந்து ஒரு விஷயத்துக்காக ஓடி இருப்பீங்க, அலைஞ்சிருப்பீங்க, அந்த காரியம் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருக்காது. ஆனா இப்ப நீங்க வந்து ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னா டக்குன்னு ரொம்ப விரைவா ஃபாஸ்டா குயிக்கா வந்து பண்ணி முடிச்சிருவீங்க.
ரெண்டாவது, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்றாகவே இருக்கும். உழைக்கிற உழைப்புக்கு தகுந்த வருமானம் கண்டிப்பா இருக்கும். நீங்க எவ்வளவு ஓடுறீங்களோ, எவ்வளவு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்வை செய்யறது திருமணம் சம்பந்தப்பட்ட திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். குறிப்பா திருமண வயதில் இருக்கக்கூடிய விருச்சிகம் கேட்டையில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த திருமணத்துக்கான ஒரு பேச்சுவார்த்தைகள், முயற்சிகள் அனைத்தையும் வெற்றி பெற செய்யும். நல்லதொரு முன்னேற்றங்கள், நல்லதொரு ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்துல ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. செவ்வாய் ராசி அதிபதி லாபஸ்தானத்துல அமர்ந்து சனியும் செவ்வாயும் வக்கரம் பெற்ற சனியும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது சிறப்பு கிடையாது. அப்போ இந்த டைம்ல என்னன்னா அதிர்ஷ்டம் அப்படின்றது கொஞ்சம் குறையும். இந்த இடத்துல நீங்க லக்குன்றத ஒரு விஷயத்த வந்து நீங்க தூக்கி போட்டுட்டு ஹார்ட் ஒர்க் அப்படின்ற ஒரு விஷயத்த புடிச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த டைம்ல நீங்க ஓடணும், ஓட வேண்டிய நேரம் தான் இந்த நேரம். ஓடாம உட்காந்தீங்கன்னா பிரச்சனை தான் வரும். நீங்க வேலையே செய்ய மாட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரே அடியா முத்திரை குத்தி உட்கார வச்சிருவாங்க வேலை செய்யற இடத்துல. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓடுங்க, அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. அதிர்ஷ்டம் பெரும்பாலும் இந்த மாதத்துல உங்களுக்கு கை கொடுக்காது. காரணம் சனி செவ்வாய் அந்த சம்பந்தம் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் பாதிக்கப்படும். ரெண்டாவது, லாபஸ்தானம் வருமானத்தையும் கொடுக்கும், ஆசையும் கொடுக்கும், பிரச்சனையும் கொடுக்கும். பதினோராம் இடம், அதாவது ஒரு ஜாதகத்துல பேராசை எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பதினோராம் இடம் தான் பேராசையை குறிக்கின்ற ஸ்தானம். ஆசைன்றது ஐந்தாம் இடம், அதுக்கு கேந்திரமா இருக்கக்கூடிய பதினோராம் இடம் பேராசையை குறிக்கின்ற ஸ்தானம். அப்போ அந்த இடத்துல வந்து அதாவது உள்ளுணர்வு, எண்ணங்கள் எல்லாமே ஐந்தாம் இடத்துல வந்துருங்க. அப்போ ரெண்டுமே சனி செவ்வாயால கெடும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய எண்ணங்கள் நீங்க செய்கின்ற செயல்களாலதான் நீங்க பிரச்சனையில மாட்டுவீங்க. எதுலையுமே ஒரு அளவோட ஒரு எல்லை கோடு போட்டுட்டு அதுக்குள்ள நீங்க வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் இங்க நஞ்சாகத்தான் மாறும். அதே மாதிரி இந்த மாசம் இரண்டாவது பகுதியில ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் வந்துருவாருங்க. செவ்வாய் குருவினுடைய பார்வையில வலுப்பெற்ற அமைப்புல இருக்கிறது சிறப்பு. சுப செலவுகள், சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். மங்களகரமான விஷயங்கள் நடக்கும். காதல் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அந்த காதலானது வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடம்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் இந்த மாசம் இரண்டாவது பகுதியில பத்தாம் இடத்துக்கு வருவாருங்க. பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் போய் அமரப்போகிறார். ஸோ இது வந்து கடல் தாண்டி வேறு நா அதாவது வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு போய் அங்க பிழைக்கிறதுக்கான சில விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா அப்ராட்ல நீங்க வேலைக்காக முயற்சி பண்றீங்கன்னா இந்த டைம் கண்டிப்பா உங்களுக்கு கிளிக் ஆகும், வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? நல்ல சாதகமான வாய்ப்புகள் தற்போது தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கும் அதே தான். படிக்கிறதுக்காக நீங்க வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டு முயற்சி பண்றது சிறப்பா இருக்கும். தூர இடங்களுக்கு நகர்த்தி கொண்டு போகும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். நான் ரெண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் குரு பார்க்கிறாருங்க. புதன் உச்சம் பெற போகிறார். சூரியனோட சேர்ந்து புதாதித்ய யோகத்துல உச்சம் பெற போகிறது சிறப்பு தான். நல்லதொரு ஏற்றம், நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கும். சோம்பல் தனத்தை மட்டும் விட்டுடுங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பா இருங்க, நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா இரண்டு கிரகங்களால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ராகு நல்லா இருக்கார். ராகு குரு பார்வை வாங்கி இருக்கிறது, பிளஸ் புதனும் நல்லா இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்கள்ல நண்பர்களால் நல்லதொரு ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தாய் மாமன் அல்லது ரத்த பந்தம் உற உறவுகள் சார்ந்த வழியில நல்லதொரு உதவிகள் தற்போது கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது, ராகு நல்லா இருக்கனால அந்நிய மதம் அந்நிய மொழி பேசும் நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகள் அல்லது பொருளாதார முன்னேற்றங்கள் அல்லது பொருளாதார உதவிகள் தற்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு நல்லா வலுவா இருக்கனால கண்டிப்பாக இந்த இருவர் மூலம் இருவர் வழியில நல்லதொரு ஆதாயங்கள் நல்லதொரு மாற்றங்கள் இந்த மாதம் உங்களால் பார்க்க முடியும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.